ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula பதிவுக்காக சரவணன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மூல நட்சத்திரக்காரர்களோட குறைகளை நீக்கும் mappedu singeshwarar திருக்கோயில் தாங்க. எண்ணற்ற சிறப்புகள் கொண்டது இந்த கோயிலுங்க. அப்படி என்ன சிறப்புன்னு கேட்குறீங்களா? மோகினி அவதாரம் எடுத்த திருமால் தன்னுடைய உருவம் பெற வழிபட்ட கோயில். அது மட்டும் இல்லாம ஹனுமனும் சிங்கின்ற நந்தியும் இசை எழுப்ப சிவபெருமான் ஆடி மகிழ்ந்த அற்புதமான ஒரு கோயில். வீணை தாங்கி அனுமன் வீட்டிற்கும் ஒரு பிரமாதமான கோயிலுங்க. இசைத்துறையில புகழ் பெற உதவும் இந்த கோயில்ல மூல நட்சத்திரக்காரர்களோட குறைகளை தீர்க்கும் கோயில்னு நிறைய சிறப்புகள் இருக்கு. இந்த கோயில் எங்க அமைஞ்சிருக்குன்னு பாத்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம். திருவள்ளூர் மாவட்டம் அரக்கோணம் போற சாலையில பேரம்பாக்கத்துக்கு முன்னாடியே மப்பேடுன்ற கிராமத்துல அமைஞ்சிருக்குங்க. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடல கடைஞ்சி அதுல இருந்து அமுதம் வெளிப்பட்டுச்சு. அந்த அமுதத்தை தேவர்களுக்கு பிரிச்சு கொடுத்ததுக்கு அப்புறமா திருமால் தன்னுடைய மோகினி அவதாரம் நீங்கி தன்னுடைய சுய ஒரு சுய வடிவம் பெறதுக்காக இந்த கோயிலை வந்து வணங்கியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு தலம். அதனாலே இது வந்து மெய்ப்பேடு அப்படின்னு சொல்லிட்டு பேர் பெற்றிருக்கு. மெய் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா உண்மைங்க, பேடுனா வடிவம். உண்மையான வடிவத்தை பெறதுக்காக திருமால் வழிபட்ட தலம். இதுவே காலப்போக்கில் மருகி மப்பேடுன்னு எல்லாராலையுமே அழைக்கப்படுது. பல்லவர்களோட ஆட்சி காலத்துல தொண்டை நாடுன்னு அழைக்கப்பட்ட இந்த இடத்துல இருபத்தி நாலு கோட்டங்களும் எழுபத்தி ஒன்பது நாடுகளையும் கொண்டு இருந்ததாங்க. தொண்டை மண்டல சதகம்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. செங்காடு கோட்டத்துல செங்காடு நாட்டுல அமைஞ்ச ஊரா இந்த mappedu வந்து விளங்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல தொல்லியல் துறை இங்க ஒரு ஆராய்ச்சி பண்றாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இங்க கரிகால சோழனோட கல்வெட்டை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அவர் வந்து இந்த கோயிலுக்கு விளக்கரிக்கிறதுக்கு கொடையளிச்ச அந்த விவரத்தை வந்து கல்வெட்டா பதிச்சிருக்காரு. இந்த கோயில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இரண்டாம் ஆதித்ய கரிகாலன் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு நிரூபணமாயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருவிழாங்காட்டில் சிவபெருமான் ஊர்த்துவ தாண்டவம் ஆடுறாரு. அப்போ மிருதங்கம் வாசிட்டு இருந்த சிங்கின்ற நந்தி சிவபெருமானோட நடத்த நடனத்தை வந்து பார்க்க முடியல. இசைக்கிறதுலயே அவர் வந்து ரொம்பவுமே கவனமா இருந்திருக்காரு. அதனால அதை கண்டு அவர் வந்து வருத்தப்பட்டிருக்காரு. உடனே சிவபெருமான் அவர்கிட்ட, நீ mappedu போயிட்டு அங்க இருக்கிற சிவலிங்கத்தை வழிபடு, நான் உனக்கு அங்க காட்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காருங்க. அதே போலவே நந்தி தேவர் இங்க வந்து வழிபடும் போது சிவபெருமான் அந்த நடனமான காட்சியை வந்து காட்டியிருக்காரு. இதனாலேயே இந்த தலத்தோட இறைவன் வந்து சிங்கி ஈஸ்வரன், அதாவது சிங்கீஸ்வரன் சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. இந்த கோயிலுக்கு நான் காலையில் ஒன்பதரை மணிக்கெலாம் வந்துட்டாங்க. அப்பயே பார்த்தீங்கன்னா நிறைய பக்தர்கள்லாம் இல்லை, காலியாக தான் இருந்துச்சு கோயில்.